ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நாட்களிலேயே இந்த ஆண்டினுடைய கடைசி மாதமானது ஆரம்பமாக போகிறது. இந்த ஆங்கில மாதத்தினுடைய கடைசி வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த மேசராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்ட பலன்களை வந்து அடைய போகின்றார்கள், இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களானது ஏற்பட போகிறது, அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு சில முக்கிய கிரகங்களினுடைய பயிற்சியினுடைய காரணமாக அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பணமழையானது ஏற்படுவதாக வந்து ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. அது எந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது எப்படி காணப்படும், இது போன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படி கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளானது எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, டிசம்பர் இரண்டாம் தேதி அன்று சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பயிற்சியாகின்றார். டிசம்பர் ஏழாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் கடகராசி வக்ர நிலையான பின்னோக்கி நகர தொடங்க இருக்கிறாரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் விருச்சகத்தில் இருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி இருக்கிறார். அதேபோல் டிசம்பர் பதினாறாம் தேதி அன்று வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் விருச்சக ராசியில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேராக நகர தொடங்குகிறார். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்று சுக்கிர பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகின்றார். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளினுடைய காரணமாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த மாதத்தில் பல விதத்தில் சுப பலன்கள் பெறுவீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வருவாயானது இப்பொழுது உயருங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் சுப யோகங்களும் உண்டாகும். சமூகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மரியாதையானது அதிகரிக்குங்க. புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். தொழில் ரீதியாக முன்னேற்றமும் பண வருவாயும் ஏற்படும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்குங்க. குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் இருக்கும். இந்த மாதத்தில் மிகவும் நன்றாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வெற்றிகளானது நிச்சயம். நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பணிகள் இந்த ஆண்டினுடைய இறுதியில முடிவடையும். உங்களுடைய சுயமரியாதையும் அதிகரிக்கும். செலவுகளும் அதிகரிக்குங்க. கடன் வாங்கக்கூடிய சூழல்களானது ஏற்படலாம். நீண்ட தூர பயணங்களையும் நீங்கள் செய்வீர்கள். ஆன்மீக விஷயங்களில் ஆர்வங்களானது அதிகரிக்குங்க. பணம் மற்றும் தொழிலில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடும்.
இந்த மாதத்தில் நீங்கள் ஆராய்ந்து செய்யக்கூடிய காரியங்களானது சாதகமான பலனையே கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படும். மருத்துவம் சார்ந்த செலவுகளானது உங்களுக்கு குறையும். அடுத்தவர்களுக்கு உதவும் முன் யோசித்து செயல்படுங்கள். மூன்றாம் மனிதர்களினுடைய தலையீட்டினால பிரச்சனைகளானது சுமூகமாகவே வந்து முடியும். மேலுமே தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சலானது நீங்கும். பணவரவானது திருப்திகரமாகவே வந்து இருக்குங்க. வாடிக்கையாளர்களினுடைய கருத்துக்களுக்கு மதிப்புகள் கொடுப்பது நன்மையை கொடுக்கும். வியாபார ஸ்தலத்திற்காக புதிதாக வந்து பார்த்தீங்கன்னா இடம் வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கும். இருப்பினுமே நற்பெயர்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. மேலதிகாரிகளிடம் உங்களது மீதான நல்ல ஒரு எண்ணங்களானது மேலோங்கும். அதேபோல் பணி நிமித்தமாக பயணங்களானது ஏற்படலாம். அதேபோல் குடும்பத்தில் நிம்மதியானது அதிகரிக்குங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனமாக செல்வது நல்லதுங்க. உறவினர்களுடைய வருகையும் இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை கோர்த்து பேசுவது முக்கியம். பெண்களுக்கு சமையல் செய்யும் போது கவனங்கள் தேவை. மற்றவர்களுக்கு உதவு போய் வீண் பிரச்சனைகளானது உண்டாகலாம். கவனங்கள் தேவை. அரசியல் துறையினருக்கு பெயர், புகழ், கௌரவங்கள் யாவுமே தேடி வரும். மக்களினுடைய ஆதரவை பெற கடின முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலுமே பெரிய கெடுதிகளானது ஏற்படாது. உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற கதாபாத்திரங்கள் கிடைக்கப்பெற்று ரசிகர்களினுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீர்கள். இதுவரை நிலுவையில் இருந்த பணத்தொகைகளும் கைக்கு கிடைக்கும். அதேபோல் சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு யாவுமே சிறப்பாக அமையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்குமே கல்வியில முன்னேற்றங்களுக்கான கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. இந்த மாதத்துல பணவரவானது உங்களுக்கு இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவுகள் எடுக்க தோன்றும். வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. அதே போல் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வீண் அலைச்சலுக்கு பிறகு எந்த ஒரு காரியங்களும் நடந்து முடியும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வியாபாரங்கள் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கும். வரவேண்டிய பாக்கிகளானது இப்பொழுது தாமதமாகவே வந்து சேரும். பொருளாதார ரீதியாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் முடிய போகிறது. நீங்கள் இருபது வருடமாக வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு வந்தீர்கள். முக்கியமாக பொருளாதார ரீதியாக கடுமையாக வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. அதிலுமே நிறைய கடன் இருந்திருக்கும். சிலருக்கு வீடு விற்கக்கூடிய நிலைமைகள், நிலத்தை விற்கக்கூடிய நிலைமைகளானது இருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இருக்காது. ஏன்னா இப்போது உங்களுக்கு குபேர யோகங்கள் அடித்து விட்டது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த யோகங்கள் உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா விரிய விரைவில் வந்து முடிய போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. கடன் தொல்லைகளானது முடிய போகுதுங்க.
பணம் வந்தாலுமே சில விஷயங்களானது சரியாக இருக்காது என்பார்களே, அதே போல் அப்படிதான் வந்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளானது வரலாம். அதாவது மகன் மகளுடன் பேச முடியாத சூழல்களானது ஏற்படலாம். சிலருக்கு தனித்து வாழக்கூடிய நிலைகளானது ஏற்படலாம். கோபத்தினுடைய காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளானது ஏற்படுங்க. அதனால் கவனமாக இருக்கவும், பேசும்போது கவனமாக பேசவும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் நிறைந்த ஒரு மாதமாக காணப்படும். கேது இதுவரைக்குமே உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை வந்து பார்த்திங்கன்னா நீக்குவார். வியாபாரத்தினுடைய தொழிலில் முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதேபோல் போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்களை போக்குவார். அதே போல் வழக்கு விவகாரங்களானது சாதகமாகுங்க. இந்த மாதத்தினுடைய அதாவது டிசம்பர் மூன்றாம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனால் தன வரவுகளானது அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கையானது இருக்கும். தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனைகளானது நீங்குங்க. குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழ்நிலையானது ஏற்படும். பிள்ளைகளினுடைய நடவடிக்கைகளில் கவனத்தை செலுத்துவது நல்லது. மேலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சனி பகவானால் எதிர்பார்ப்புகளானது பூர்த்தியாகும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். வருமானங்களும் அதிகரிக்கும். தொழில் உத்தியோகங்கள் இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு முன்னேற்றங்களானது இருக்கும். உடல்நிலை என அனைத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருப்பது நல்லது. சூரிய பகவானினுடைய செயலில் சங்கடத்தையும் உடலில் ஏதேனும் பிரச்சனைகளையும் தோற்றுவிப்பார். மனமானது உங்களுக்கு சோர்வடையுங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். மாணவர்களுடைய படிப்பில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது. வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவதனால எதிர்பார்த்த நன்மைகளை அடைவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் பொருளாதார நெருக்கடிகளை வந்து பார்த்திங்கன்னா விளக்குவார்கள். உற்பத்தி செய்த பொருட்கள் யாவுமே விற்பனையாகும். வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலைகளானது நீங்குங்க. பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கூடும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. தொண்டர்களினுடைய ஆதரவானது இப்பொழுது அதிகரிக்கும். நினைத்ததை நீங்கள் சாதிக்கக்கூடிய நிலைகளானது உருவாகும். சூரிய பகவான் இந்த மாதங்கள் முழுவதுமே அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அரசு விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. அதேபோல் அரசு ஊழியர்கள் அதிகாரிகளினுடைய கேள்விகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதில் சொல்ல வேண்டியதாகவும் இருக்கும். தடைகளும் தாமதங்களுமே உங்களுக்கு ஏற்படுங்க. ஒரு சிலருக்கு உடல்நிலையில் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றினாலுமே மருத்துவத்தால் குணமடைவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். கேது பகவான் அனைத்து சங்கடங்களில் இருந்துமே பாதுகாப்பார். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளில் இருந்து வெளியில் கொண்டு வருவார். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறு வியாபாரிகளினுடைய முதலீடுகள் செய்வது நல்லது. உங்களுடைய நட்சத்திரநாதனால வரவுகளானது அதிகரிக்கும். பழைய கடன்களை வந்து பார்த்திங்கன்னா அடைக்கப்படுங்க. வாழ்க்கை துணையினுடைய எதிர்பார்ப்புகளானது உங்களுக்கு பூர்த்தியாகும். பிள்ளைகளுடைய நலனில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நல்லது.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த மாதத்தில் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக வந்து சொல்லப்படுது. சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால செயல்களில் நிதானங்களானது வேண்டும். உடல்நிலையில் கவனத்தை செலுத்துவது நல்லது. அரசு விவகாரங்களில் கவனங்கள் தேவை. எதிர்பார்த்த அனுமதியானது சலுகைகள் எல்லாமே இப்பொழுது கிடைக்க தாமதமாகுங்க. மனமானது சோர்வடையும். கேது பகவான் உங்களை பாதுகாப்பார். உங்களது வேலைகளையுமே முடித்து கொடுப்பார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தடைகளை நீக்கி வைப்பார். தொழிலில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகளை வந்து பார்த்திங்கன்னா குறைக்க செய்வார். வழக்குகளில் சாதகத்தையும் ஏற்படுத்துவார். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.